சீமான் அவர்களோட வழி, நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், நம்மளோட கஷ்டத்தை சொல்கிறோம், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், என் பேரம்பேத்தி நல்லா இருக்கணும், என் பொண்ணு நல்லா இருக்கணும், என் பையன் நல்லா இருக்கணும், என்னோட குடும்பம் நல்லா இருக்கணும், அப்படிதான் வந்து நம்ம சாமி கிட்ட போய் வேண்டுறோம். அதையும் தாண்டி அதையும் தாண்டி இயற்கை தாய் ரொம்ப முக்கியம். ஒரு சித்தர்களாக இருந்தாலும் சரி, ஞானிகளாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்க எவ்வளோ பெரிய அவங்க கடவுள் தன்மையை உணர்ந்திருந்தாலும் சரி, ஆனால் அவங்க எல்லாருக்கும் மூச்சு காத்த கொடுக்கறது இந்த இயற்கை தாய் தான், தண்ணி கொடுக்கறது இந்த இயற்கை தாய் தான், சாப்பாடு கொடுக்கறது இந்த இயற்கை தாய் தான். அதையும் தாண்டின தெய்வம் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. நம்ம வாழற வாழ்க்கையில இந்த பூமியில இயற்கைக்காக நம்ம சாகிறதுக்குள்ள என்ன பண்ணிட்டு போக போறோம்? எப்பயுமே பணத்துக்கு சப்போர்ட் பண்றவங்களுக்கே ஓட்டு போட்டு போ போட்டு போட்டு போனீங்கன்னா இயற்கை தாய் என்ன பண்ணுவா? இயற்கையை கண்டுக்காமையே போறீங்களே. பணம் முக்கியம் தான், நீங்க இயற்கைக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இயற்கை தாய் அள்ளி கொடுப்பா பணத்தை. ஐநூறுரூபா வாங்கிக்கின்னு நீங்க பாட்டு ஓட்டு போட்டு போயிடுறீங்க. அவன் ஏன் ஐநூறுரூபா கொடுக்குறான்னு யோசிக்கிறீங்களா? ஒருத்தவங்க உங்ககிட்ட ஐநூறுரூபா கொடுக்குறான்னா உங்ககிட்ட இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் தூக்க போறான்னு அர்த்தம். நேர்மையானவன் வந்து ஐநூறுரூபா கொடுத்து ஓட்டு வாங்குவானா? வாங்க மாட்டான். நேர்மை இல்லாதவங்க தான் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குவாங்க. அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் வந்து பணமே கொடுக்குறாங்க முன்கூட்டியேன்றத அந்த ஒரு புரிதல் கூட வந்து மக்களுக்கு இல்லையா? விவசாயம் நல்லா இருக்கணும். ஒரு தவளையை பத்தியும் தவளைக்கு கொசு உணவு, உணவு உணவு சங்கிலியை அறுக்குறீங்க. உணவு தவளைக்கு கொசு உணவுன்னா அப்ப அந்த இடத்துல பீச்சிங் பவுடர் போட்டு நீங்க கொல்றீங்கன்னா கொசுவை, அந்த இடத்துல தவளையோட உணவு சங்கிலி அறுக்கப்படுதுன்றத பத்தியான புரிதலையும் சீமான் அவர்கள் எடுக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தை போட்டு நம் நம்மளுக்கும் அது விஷம்தான், பூச்சிக்கொல்லி இல்லை அது உயிர்கொல்லி கிட்டத்தட்ட. இந்த பாடத்தையும் சீமான் அவர்கள் எடுத்திருக்காங்க. அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும், நம்ம அடுத்த தலைமுறை நோய் இல்லாம வாழணும், சுத்தமான காத்தை சுவாசிக்கணும், சுத்தமான தண்ணியை சுவாசிக்கணும், பச்சை தண்ணி தான் உடம்புக்கு நல்லதுன்றதையும் வந்து சீமான் அவர்கள் வந்து தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குருமித்ரே சிவன் அவர்களும் தண்ணிக்கு உயிர் பிராணன், அதாவது உயிர் இருக்குன்றத பத்தியும் குருமித்ரே சிவன் அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆன்மீகத்திலையும் இருக்கு, அரசியல்வாதியும் வந்து ஆன்மீகம் பேசுறது வந்து ஆச்சரியமாவும் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி மனிதர் தான் வந்து சீமான் அவர்கள் தான் வந்து நாட்டை ஆள்றதுக்கு தகுதியானால் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும், முதல்ல வீரமா இருக்கணும். நாட்டை ஆள்ற வந்து தைரியமா வீரமா இருக்கணும். அப்படிப்பட்டவன் தான் வந்து மக்களுக்கு ஏன்னா ஒரு ஆபத்துனா வந்து முன்னாடி வந்து நிப்பாங்க. அப்ப சீமான் அவர்கள் தானே வந்து நிப்பாங்க, வேற யார் நிப்பாங்க? நமக்கு ஒரு மீனவருக்கு கஷ்டம்னா சீமான் அவர்கள் தான் வந்தாங்க, விவசாயத்துக்கு கஷ்டம்னா சீமான் அவர்கள் தான் வராங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சீமான் அவர்கள் தான் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. உங்க கஷ்டத்துக்கெல்லாம் முன்னாடி வந்து சீமான் அவர்கள் நிப்பாங்க. ஆனா ஓட்டு மட்டும் மாத்தி போடுவீங்களா? உறுத்தல உங்களுக்கு, உறுத்தல, கொஞ்சம் கூட கூசல. எவ்வளவு வந்து கஷ்டத்துக்காக அவர் போராடி இருக்காரு, எத்தனை உயிருக்காக போராடி இருக்கா. மீனவர்களை சுட்டு கொல்லும் பொழுது கூட சீமான் அவர்கள் தானே வந்து குரல் கொடுக்குறாங்க. வேற யார் வராங்க? யார் காலையும் யாரும் விழக்கூடாது, யார் காலையும் யாரும் விழக்கூடாதுன்ற பாடத்தை எனக்கு சீமான் அவர்கள் தான் சொல்லி தந்தாங்க. யாருக்கும் இங்க யாரும் அடிமை இல்லை, அவங்கவுங்களுக்கு ஒரு தனி சுதர்மா இருக்கு, தனி சுதந்திரம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் வாழணும், வீரமா இருக்கணும், யாரோட மனதையும் புண்படுத்தக்கூடாது. அந்த மனநிலை மட்டும்தான் நம்ம இதயத்துல இருந்து யோசிச்சு பேசணும், யாரோட மனசையும் புண்படுத்தக்கூடாது. அவருக்கு கோபம் வருதுன்னா இயற்கை மேல மிகப்பெரிய பற்று இருக்கு, அது ஒரு அகங்காரமா மாறி நின்னு இருக்குன்னா அந்த அளவுக்கு வந்து மக்கள் த- பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டு தப்பு பண்றீங்க. பணம் முக்கியம் தான், இயற்கை தாய் அள்ளி கொடுப்பான். நீங்க இயற்கைக்கும் இயற்கையாளனுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, பணம் தானா கிடைக்கும். தெய்வம் உன் கையில வந்து நிக்கும். நம்ம கும்பிடுற சாமியை விட இயற்கை முக்கியம், பஞ்சபூதங்கள் முக்கியம், சரிங்களா? ஒரு தண்ணியா இருந்தாலும், ஒரு மூச்சு காத்தா இருந்தாலும், மழையா இருந்தாலும் எல்லாமே இயற்கை தாய் தான் கொடுக்குறா. பறந்து விரிஞ்ச வானம் ஓசோன் படத்துல ஓட்ட விழுது, எதனால? பிளாஸ்டிக்கால ஓட்ட விழுது. அதை பத்திலாம் யோசிக்க மாட்டீங்கல்ல? டயரை பத்த வச்சு நீங்க பாட்டு நான் காத்த காத்த வந்து மாசுபடுத்திடுறீங்க. அது வந்து அங்க ஓசோன் படத்துல ஓட்டையா வந்து நிக்குது இல்லையா? இதை பத்திலாம் யோசிக்காதீங்க. மோடி அவர்களும் யோசிக்க மாட்றாங்கல்ல.